இந்த மாதிரி முடி ரொம்ப கம்மியாக இருக்குது, கிளிப்பு கூட போட முடியல, நீளமே இல்லை, அடர்த்தியே இல்லைன்னு வருத்தப்படுற தஞ்சாவூர் பெண்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப உபயோகமாக இருக்கும். தஞ்சாவூரில் மாதாக்கோட் ரோட்டில் Golden Beauty Academy beauty பார்லர்னு சொல்லிட்டு வனிதான்ற மேடம் வந்து வச்சு நடத்திட்டு இருக்காங்க. நீங்கள் வந்து இதை கற்றுக்கிறதுனாலும் கற்றுக்கிட்டு நீங்களே ஒரு பிஸ்னஸாக பண்ணுறதுனாலும் பண்ணலாம். இல்லை அவங்கள்ட்ட போய் நீங்கள் உங்களுக்கு பர்சனலாக பண்ணிக்கணும்னு நினச்சிங்கனாலும் நீங்கள் அவங்கள்ட்ட பண்ணிக்கலாம். அவங்களோட ஃபோன் நம்பர் வந்து 9944443983. இந்த நம்பருக்கு அவங்களுக்கு கால் பண்ணிங்கன்னா அவங்க வந்து எவ்வளோ லென்த்துக்கு எவ்வளோ அமௌண்ட்டு, எவ்வளோ டென்சிட்டி, அதாவது அடர்த்தி எவ்வளோ வைக்கிறோமோ அதுக்கு தகுந்த மாதிரி, நீளத்துக்கு தகுந்த மாதிரி அவங்க வந்து அமௌண்ட்டு சொல்லுவாங்க. நீங்கள் அவங்கள்ட்டே நேரடியாக பேசி உங்களுக்கு தேவைன்னா செஞ்சுக்கோங்க. நீங்கள் கிளாஸு கற்றுக்கணுன்னாலும் அவங்கள்ட்டையே கிளாஸ் ஜாயின் பண்ணி கற்றுக்கிட்டு நீங்களே பிஸ்னஸ் பண்ணலாம். இது வந்து ப்ரமோஷ்னல் வீடியோ கிடையாது.